வணக்கம் நண்பர்களே. லாபஸ்தானத்துல சனி அமர்ந்து ராசியை வக்ரகதியில பாக்குறது முதலீடுகள்ல முன்னேற்றத்தை உண்டாக்குன்னு சொல்லலாம். எதிர்பாராத வளர்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை மேசராசி அன்பர்கள் பெற இருக்கிறீங்க. மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். நினைத்த காரியம் எல்லாமே இந்த காலத்துல சிரமம் இல்லாம நீங்க முடிக்க போறீங்கன்னு சொல்லலாம். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் நீங்க செய்யக்கூடிய முயற்சி ஸ்தானத்துல அமர்ந்து தொழில் சார்ந்த பாக்குறதால, குரு தனஸ்தானத்துல அமர்ந்து தொழில் சார்ந்த பாக்குறது, உங்க யோகாதிபதி சந்திரன் பாக்குறதுன்னு தொழில ஒரு நல்ல முன்னேற்றம், வாழ்க்கையில லட்சியங்களை செயல்படுத்துறதுல மேன்மேன்னு தொடர்ந்து வளர்ச்சியை சந்திக்க போறீங்கன்னு சொல்லலாம். மேசராசி அன்பர்கள் தொடர்ந்து என்ன மாதிரியான பலனை பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மேசராசி அன்பர்களுடைய சிறப்புகளை நாம பார்த்துடலாம். மேச ராசியில அஸ்வினி, பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதம் அடங்கியிருக்குது. மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் தான். அந்த கந்தவேல் முருகனுடைய அம்சம் இது. நட்சத்திர மண்டலத்தை நம்ம பார்க்குறப்ப மேஷம் ஆட்டோட வடிவத்தை உருவாக்கப்படுத்துது. மேஷ ராசியில பிறந்தவங்க நடுத்தர உயரம், கம்பீரமான தோற்றம் கொண்டவங்க, நிமிர்ந்த நேரான நட, கனிவான பார்வை இருக்கும். மற்றவங்களுடைய பார்வைக்கு வெகுளியா இருந்தாலும் நல்ல தீர்க்கமான ஆயுள், தெய்வ பக்தி கொண்டிருப்பாங்க. சில நேரங்களில் இவங்களுக்கு இவங்க நினைச்சதை உடனே சாதிக்கணுங்கிற ஒரு துடிப்பு இருந்துகிட்டே இருக்கும். எல்லா செயலுமே ஒரு வீரம் விவேகம் நிறைஞ்சது இவங்களுக்கு இருக்குன்னே சொல்லலாம். பொறுமை விட்டு உங்க வாழ்க்கையில நீங்க கடைபிடிச்சிட்டீங்கன்னா பல பிரச்சனைகளை நீங்க தீர்வு காண முடியும். மேச ராசி கால புருஷனோட அங்கமைப்புல தலையை குறிக்கக்கூடிய முதல் ராசி. ராசிகளும் இது முதல் ராசி தான். மேச ராசியில பிறந்தவங்களுக்கு பொதுவாகவே நல்ல வாக்கு சாதிங்கிறது நடந்திருக்கும். இவங்க பேசுற பேச்சிலேயே எல்லா விஷயங்களையும் சரின்னு சாதிக்க வச்சிருவாங்க. மனம் திறந்து பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த ஒளிவு மறைவு இல்லாம இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை உடனடியாக வெளிப்படுத்திடுவாங்க. தன்னிக்கிட்ட யார் அன்பு பாசம் இதெல்லாம் செலுத்துறாங்களோ அவங்களுக்கு எந்த ஒரு பிரதிபலனும் பார்க்காம அவங்களுக்கு எந்த துன்பம் வந்தாலுமே உதவியா ஒரு பக்கபலமா இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி வாழ்க்கையில மேசராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே இவங்க வாழ்க்கையில மற்றவங்களுக்கு நிறைய விஷயங்கள் இவங்க உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. சகோதரராக இருக்கட்டும், குடும்ப உறுப்பினர்களாக இருக்கட்டும், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்குமே இவங்க உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு உதவின்னு மற்றவங்க யாரும் செய்ய மாட்டாங்க. இருந்தாலும் அதை பத்தி எல்லாமே கவலைப்பட மாட்டாங்க. சகோதர ரீதியா இவங்க மிகப்பெரிய பக்கபலமா அவங்களுக்கு இருக்கலாம்னு சொல்லலாம். ஆனா இவங்களுக்கு மற்றவங்களுடைய உதவி கிடைக்காது. அதை பத்தி எல்லாமே கவலைப்படாம அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவோ அதை நோக்கி இவங்க பயணம் இருக்கும். நல்ல திறமையானவங்க. செவ்வாய் அதிபதியா ஆட்சி செலுத்துறதால மேஷ ராசியில சூரியன் உச்சமா இருக்கிறதால இவங்களுக்கு இயல்பாகவே செவ்வாயோட தாக்கம் இருக்கும். கோபங்கிறது உங்களுக்கு அதிகப்படியாகவே வரும்னு சொல்லலாம். எதையுமே ஒரு போராட்ட குணத்தோடு இருப்பீங்க. போராடியாவது ஒரு விஷயத்தை நீங்க சாதிச்சு காட்டுங்கன்னு சொல்லலாம். ஒரு 4-5 சகோதரர்கள் பிறந்திருந்தாலும் சரி, உங்களுடைய அறிவு பலத்தால நீங்களே முதன்மையானவங்களா இருப்பீங்க. எல்லாத்துலயுமே ஒரு நிர்வாக திறமைங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்கும்.
வேலை செய்யறதுல சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. முடிவு எடுக்கிறதும் அப்படிதான். அதே சமயம் தெளிவான உறுதியான முடிவு எடுக்க தெரியாம குழம்பி போகக்கூடியவங்களா இருப்பீங்க. நீங்க எந்த துறையில இருந்தாலும் சிறந்து விளங்கக்கூடிய ஆற்றலுங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். பொதுவாகவே நீங்க பேசுறப்ப ஒரு சத்தமான முறையில் தான் பேசுவீங்க. பிடிவாதங்கிறது நிறைய இருக்கும். யாருக்குமே ஒரு சில நேரங்களில் நீங்க விட்டு கொடுத்து போகக்கூடிய குணம் உங்களுக்கு வாழ்க்கையில அமைஞ்சிரும். உங்க வாழ்க்கையில முன்னேறதுக்கு உண்டான வழி என்னன்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தீர ஆலோசனை செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். இயல்பாக எல்லார்கிட்டையும் அன்பா பழகக்கூடிய நீங்க, எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை கொண்டிருக்கக்கூடிய நீங்க முன்கோபத்தை கொஞ்சம் நீங்க கட்டுப்படுத்துறது நல்லது. மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய செயல்களாலேயே உங்க வாழ்க்கை சிறப்படையும். உங்க குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே மேசராசி அன்பர்கள் சிறப்பான குழந்தைகளை பெறக்கூடியவங்க. சமுதாயத்துல பேர் புகழ் எல்லாமே உங்க குழந்தைகளால உங்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை வழி அப்படிதான் சிறப்பான வாழ்வு அமைன்னு சொல்லலாம். சில நேரங்களில் சண்டை மட்டும் உங்க வாழ்க்கையில இல்லாம இருக்காது. இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கை துணையை கண்கலங்காம வச்சு காப்பாற்றணுங்கிற இந்த குணம் இருக்கிறதாலேயே உங்களுடைய வாழ்வு குடும்பம் எல்லாமே சிறப்படையும். மேசராசி அன்பர்கள் எப்போதுமே நீங்க அந்த கந்தவேல் முருகனை வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில மேலான பலனை தரும்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க கஷ்டப்படக்கூடிய நேரங்கள் எல்லாமே நீங்க குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. வெள்ளம் தானமா செய்யறது சிறப்பானது. ராசியிலேயே முதலா இருக்கக்கூடிய மேசராசிக்கு இந்த காலகட்டங்களில் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கன்னா, மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே லாபஸ்தானத்துல சனி பகவான் வீற்றிருக்கக்கூடியது நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். தொடர்ந்து ஒரு வியாபார ரீதியா இந்த காலத்துல பல ஆதாயத்தை பெற போறீங்க. தனஸ்தானாதிபதி சுக்கிரனோட நீச்சம் இருக்கிறது கடன் பெற வேண்டிய சூழ்நிலை ஒரு சில நேரங்களில் உண்டாகும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க, பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே உங்களுடைய சிறப்பான செயல்பாடு இந்த காலத்துல அமையும். நினைச்ச காரியத்தை இது வரைக்குமே நினைச்ச மாதிரியே செய்ய முடியலங்கிற ஒரு வருத்தம் இருந்திருக்கும். சில நேரங்களில் சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியதாக தான் இருந்திருக்கும். இனி உங்களுடைய சொந்த முயற்சி மூலமாவே நல்ல பலனை பெறக்கூடிய வாய்ப்பு. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட தொடர்ந்து ஒரு கல்வியில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சில நேரங்களில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் விரைவாக முடிக்கணும்னு தான் நினைப்பீங்க. யோசிச்சு செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். உடல் நலனை பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் சின்ன சின்ன ஆரோக்கிய பாதிப்புங்கிறது ஏற்பட்டிருக்கும். இனி ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்குமே இப்ப சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். நீங்க செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல சுப்பிரமணியருக்கு சிவப்பு பூ மாலை அணிவிச்சு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா வாழ்வுல நல்ல மாற்றம் வரும்னு சொல்லலாம். மேசராசி அன்பர்களுக்கு இது வரைக்குமே ஒரு சொல்லிக்கொள்ற அளவுக்கு ஒரு பண வருமானங்கிறது இருக்காது. கிரகங்களோட நிலை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில சங்கடங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். உங்க மேல குற்றம் குறை சொல்லக்கூடியவங்க தான் அதிகமா இருந்திருப்பாங்க. தொடர்ந்துமே நீங்க கொஞ்சம் உறவினர் வகையிலும் நண்பர்கள் வகையிலும் எச்சரிக்கையா தான் இருந்தாகணும். தேவையில்லாத வீணான பழிச்சல் எல்லாமே உங்க மேல ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்க பேச்சு வார்த்தையில இந்த காலத்துல கொஞ்சம் கவனமா இருங்க.
மேலுமே தீர்க்கமாக நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதற்குண்டான பலன்கிறது ஒட்டுமொத்தமாக இந்த காலங்களில் கிடைக்க இருக்குது. முதல் 2 வாரங்களில் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அதற்கு பின்னாடி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சிங்கிறது ஏற்படும். திருமண விஷயத்தை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே தடைப்பட்டுக்கிட்டு இருந்த திருமண பாக்கியம் எல்லாமே உங்களுக்கு கூடி வரக்கூடிய நேரம். புத்திர பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு கூட குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இத்தனை காலமா நீங்க பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே பொருளாதார ரீதியா கஷ்டப்பட்டது எல்லாமே இனி நல்ல வாய்ப்பு எல்லாமே தேடி வரக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. வாய்ப்பை எதையும் நழுவ விட்டுறாதீங்க. சரியான வேலையை தேர்ந்தெடுத்து செஞ்சீங்கன்னா தொடர்ந்து நீங்க கடன் அடையக்கூடிய வாய்ப்பு, பொருளாதாரம் மேம்படக்கூடிய வாய்ப்புன்னு தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். திருமண விவகாரங்கள்ல இந்த காலத்துல உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். திருமண முயற்சி செஞ்சாலுமே முன்பின் யோசிக்காம எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க கலந்து ஆலோசிக்காம செய்யாதீங்க. நல்ல வரனா தேர்ந்தெடுத்து திருமணம் செய்யறது நல்லது. உடல் ஆரோக்கிய விஷயங்களை அப்பப்போ வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கால் வலி இது எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து உடல் ஆரோக்கிய விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. இது வரைக்குமே ஒரு கடுமையான பொருளாதார ரீதியா நீங்க சந்திச்சு வந்த பல பிரச்சனைகளுக்கு இனி தீர்வு காண போறீங்க. கடன்கள் எல்லாமே படிப்படியாக அடைக்கக்கூடிய வாய்ப்பு மேஷராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. நட்சத்திர ரீதியா மேஷராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்குமே தொடர்ந்து உங்களுக்கு தன வரவுங்கிறது சிறப்பா இருக்கும். அரசு வகையில கூட நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல கிடைக்க போகுது. செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழில ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்க திறமை, தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய செயல்கள் இதனாலேயே வெற்றி, பாராட்டு எல்லாமே பெற போறீங்க. உங்க வாழ்க்கையில தொடர்ந்து உங்க வாழ்க்கை துணை மூலமா நல்ல முன்னேற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பயணம் இந்த காலத்துல உங்களுக்கு ஏற்படலாம். அதே மாதிரி பயணங்கள் மூலமா உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். வீட்டில் பொறுத்த வரைக்குமே மகிழ்ச்சிங்கிறது நடக்கும். மங்கள காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு. அரசு பணியில பணிபுரியக்கூடியவங்க உயர் அதிகாரிகளுக்கு இந்த காலத்துல பல வகையிலும் ஆதரவு கிடைக்கும். எதிரிகளோட தொல்லைங்கிறது இனி இல்லைன்னு சொல்லலாம். எதிரிகள் உங்களை கண்டாவே இனி விலகி போவாங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க மனசுல நினைச்ச விருப்பமான விஷயங்கள் எல்லாமே இந்த காலத்துல கிடைக்க போகுது. வெளியிடங்களுக்கு வேலைக்கு போகக்கூடிய பெண்களா இருந்தா இடமாற்றம் கிடைக்க இந்த காலத்துல வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தொடர்ந்து உங்க மனசுக்கு ஒரு நல்ல தகவலுங்கிறது வந்து சேரும். தனவரவு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். நண்பர்கள் உறவினர்கள் வருகைங்கிறது உங்க வீட்டில் இருக்கும். கொஞ்சம் கூடுதலான பணிச்சுமை இந்த காலத்துல இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள்ல நீங்க கலந்து கொள்ள உங்க மனசு இந்த காலத்துல ஆர்வம் கொள்ளுன்னே சொல்லலாம். தொடர்ந்து வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க உங்க வாக்கு வன்மையால விற்பனை சூடு பிடிக்கக்கூடிய வாய்ப்பு. தொழில நீங்க எதிர்பார்க்கப்படி லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பல சாதனைகள் புரியக்கூடிய வாய்ப்பு. உடல் நலனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அக்கறை காட்டிட்டு வர பாருங்க. பெண்களா இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் வெளியிடங்களும் சரி வீட்டிலும் சரி விவாதம் வாக்குவாதம் செய்யறதை தவிர்க்க பாருங்க. ஒரு சிலருக்கு இந்த காலத்துல வீண் அலைச்சல், தேவையில்லாத செலவு ஏற்படலாம். தொடர்ந்து நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தீர ஆலோசனை செஞ்சுட்டு வாங்க. ஆலய தரிசனம் அடிக்கடி செஞ்சுட்டு வாங்க. இதனால மனசுல இருக்கக்கூடிய எண்ணெய் ஈடேறும், ஒரு சிந்தனையில தெளிவு பிறக்கும்.
கார்த்திகை 1ஆம் பாதம் உடையவங்களுக்கு தொடர்ந்து உங்க மனசுலயும் சரி வீட்டிலையும் சரி ஒரு பக்தி மார்க்கங்கிறது அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். குழந்தைகளோட வழியில ஒரு நல்ல முன்னேற்றத்தை உங்களால பார்க்க முடியும். மனசுல மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு. விரும்பின பொருள் எல்லாமே இந்த காலத்துல பெறுவீங்க. இதனால ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு. தொடர்ந்து ஒரு பொதுநல சேவையில உங்க மனம் தன்னால ஈடுபடும். மற்றவங்களுக்கு உதவணுங்கிற ஒரு குணம் உங்களுக்கு இந்த காலத்துல ஏற்படலாம். இதனால ஒரு நிம்மதியான சூழ்நிலை உங்க மனத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பயணங்களின் போது நீங்க இந்த காலத்துல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. மதிப்பு மிக்க நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கிறதால தொடர்ந்து உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயம் நிறைவேற போகுது. உங்க மதிப்பு மரியாதை உயர போகுது. பெண்களா இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரங்கள் தொடர்ந்து ஒரு செலவை குறைச்சிட்டு சேமிக்க செய்யலாங்கிற ஒரு எண்ணம் ஈடேறும். அதற்குண்டான முயற்சி செய்வீங்க. மொத்தத்துல மேஷராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 30 நாட்களுக்கும் சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். கோபத்தை கட்டுப்படுத்துறது, பேச்சுவார்த்தையில நீங்க கொஞ்சம் கட்டுப்பாடா இருக்கிறது, அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க கொஞ்சம் வேகம் காட்டாம அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை அலசி ஆராய்ஞ்சு பார்த்து செஞ்சீங்கன்னா இந்த 30 நாட்களுமே உங்களுக்கு சிறப்பு தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 30 நாட்கள் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.